காவிரியிலிருந்து குடி தண்ணீர் எடுத்து செல்வதற்கு விவசாயிகளுக்கு எந்த நஷ்டமும் கிடையாது. ஆனால் தடுப்பணையும் கதவணையும் கட்டிவிட்டு தண்ணீர் எடுத்தால்தான் எங்களுடைய தென்னை மரம், பனைமரம், மாமரம் எல்லா மரங்களையும் காப்பாற்ற முடியும். இப்போ வந்து சிறுகமணியிலிருந்து மணப்பாறைக்கு தண்ணி எடுத்துகிட்டு போகிறேங்கிறாங்க. அதே போல் சிறுகமணி பக்கத்தில் அந்த நம்ம மருதூர்லேருந்து சிவகங்கை மாவட்டம் தண்ணி கொண்டு போகிறாங்கிறாங்க. குடிநீர் எடுப்பதை நாங்கள் தடுக்கவில்லை. ஆனால் எனக்கு கதவணையும் தடுப்பணையும் கட்டி மழை காலத்தில் வர தண்ணியை தேக்கி வச்சு நிலத்தடி நீர்மட்டம் உயர்ந்தால்தானே என்னுடைய வயலை காப்பாற்ற முடியும். அதற்கு செய்கிறேன் செய்கிறேன்னு சொல்லிட்டு இப்போ வந்து கட்டாமல் எடுக்கிறத நாங்கள் போராட்டம் நடத்தி தேக்க சென்றால் காவல்துறையை வைத்து எங்களை தடுக்கிறார்கள். இப்போ விவசாயி ஒரு சட்டி மன காவலர்னா திருட்டு கேஸ் போடுறாங்க. ஆனால் இப்போ இந்த 18 கோடி 4 கோடிக்கு 2 விதத்தில் பூரா Kaveri மணலை பூரா திருட்டுத்தனமாக அள்ளி தான் வேலை செய்கிறான். அவன் அந்த திருட்டுத்தனமாக மணல் எடுக்கிற அந்த கான்ட்ராக்டர் வேலையை கேன்சல் பண்ணணும், அவங்க மேலே நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இன்று மாவட்ட ஆட்சித்தலைவர் மனு கொடுக்க வந்திருக்கின்றோம். அப்படி மனு கொடுத்து எங்களுக்கு சரியான நடவடிக்கை இல்லை என்றால் காவிரியில் இப்போ தண்ணி வரப்போகுது, போய் நாடு ஆற்றுக்குள்ளேயே உட்காந்துக்க போகிறோம், தண்ணி எங்களை அடிச்சுட்டு போட்டும் மணலோட. ஏன்னா எங்களுக்கு தென்னை மரங்களை காப்பாற்ற முடியல. ஆமூர்லேருந்து முசிறி வரலையும் மொத்தம் இருந்த மரங்கள் வந்து பனைமரம் 10,000 மரம் இருந்துச்சு, 10,000 மரமும் காஞ்சி போச்சு. தென்னை மரம் 20,000 மரம் காஞ்சி போச்சு. என் வயலில் நான் 1400 தென்னை மரம் வச்சுருந்தேன், அவ்வளவும் காஞ்சி போச்சு Kaveri கரையில். இப்போ வடகரை காஞ்சிச்சு, இப்போ தென்கரைக்கு காய்வதற்கு வழி செய்து கொண்டு இருக்கிறார்கள். அதிலிருந்து காப்பாற்ற வேண்டும் என்பதற்காகத்தான் இன்று கலெக்டர் ஆஃபீஸில் கேட்டை மறித்து உட்காந்துக்கிட்டு போராட்டம் நடத்திட்டு இருக்கோம். மாவட்ட ஆட்சியர் எங்களை காப்பாற்றுவார் என்று நம்புகிறோம். இல்லை என்றால் காவிரிக்குள்ளே ஆற்றுக்குள்ளே இறங்கி போராட்டம் நடத்த போகிறோம்.
என்றும் மக்களின் பார்வையில் Red Tamil TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.